இந்த எழுப்புதல் காலம் நடந்து கொண்டிருக்கும் போதே ஒரு கூட்டத்தாரை இப்பவே கர்த்தர் ஒரு கூட்டத்தாரை எழுப்பி இவர்கள் மூலமாக, அதாவது உங்கள் மாதிரி இருக்கிறவங்களை கர்த்தர் பயன்படுத்தி உங்ககிட்ட முதல்ல இந்த அபிஷேகத்தை கொடுத்து இந்த எழுப்புதல் பாத்திரங்களாக உங்களை எழுப்பி கர்த்தர் தேசத்திலே பயன்படுத்த போகிறார். எழுப்புதல் வரும்போது கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் எழுப்புதலை பயன்படுத்துவார். நீங்க எழும்பி நின்று அந்த எழுப்புதல் ஊழியத்தை செய்யும் போது உங்க ஊழியத்தின் மூலம் திரளான ஜனங்கள் எழுப்பப்படுவார்கள். ஒரு 100 மெழுகுவர்த்தி இருக்குது, 100 மெழுகுவர்த்தி. அந்த 100 மெழுகுவர்த்தியை கொளுத்துவதற்கு எத்தனை தீக்குச்சியை பொருத்துவீர்கள் நீங்கள்? சொல்லுங்க, எத்தனை தீக்குச்சியை பொருத்துவீங்க? ஒன்னு பொருத்துவீங்க. அதை ஒரு மெழுகுவர்த்தியில் ஏத்துவீங்க. அந்த மெழுகுவர்த்தியை வைத்து மீதி 99 மெழுகுவர்த்தியும் பற்றி வைத்து விடுவீர்கள். கர்த்தர் இந்த ஒரு மெழுகுவர்த்திகளைத்தான் இங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரை கொண்டும் 1000 10,000 கர்த்தர் கொளுத்த போகிறார். கர்த்தருடைய அபிஷேகம் உங்கள் மேல் இறங்க போகிறது. கர்த்தருடைய நெருப்பு உங்கள் மேலே ஊற்றப்பட போகிறது. உங்களை கர்த்தர் ஒரு மூலதனமாக பயன்படுத்துவார். அப்ப இப்ப கர்த்தர் எழுப்ப போகிற இந்த இவர்களுக்கு பேரு விதைகள் என்று பெயர். நீங்கள் விதைக்கப்படும் போது அந்த எழுப்புதல் திட்டத்துல 1 30 60 100 கனி கொடுக்க போகிறீர்கள். அப்ப நீங்க விதைக்கப்பட்டீங்க, உங்க மூலம் ஒரு பெரிய விளைச்சல் வருகிறது. நீங்க ஒருவேளை கன்வென்ஷன் நடத்துவீங்களோ, கூட்டம் நடத்துவீங்களோ, சுவிசேஷம் அறிவிப்பீங்களோ, சபை நடத்துவீங்களோ, நமக்கு தெரியாது. இந்த 7 அபிஷேகத்துல கர்த்தர் உங்களை எப்படி பயன்படுத்துகிறாரோ அந்த மாதிரியில கர்த்தர் திரளான ஜனங்களை உங்கள் மூலமாக பிறப்பிக்க பண்ணுவார். அவர்களுக்கு பேரு இந்த விளைச்சல் என்பது. நீங்க விதை, அவர்கள் விளைச்சல். அந்த விளைச்சல் கர்த்தர் எதிர்பார்க்கிற அளவுக்கு குறிப்பிட்ட அளவுல தேசங்கள்ல பரவுகிற வரைக்கும் இந்த கடைசி காலத்தில் எழுப்பப்பட்ட நீங்கள் கர்த்தருடைய எழுப்புதல் ஊழியத்தை செய்வீங்க. அப்படி நடந்து கொண்டே இருந்து உங்கள் மூலம் கர்த்தர் எதிர்பார்க்கிற அளவுக்கு விளைச்சல் பெருகின உடனே பாருங்க, நான் இப்போ உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். ஒரு விதையை போடுறோம், ஒரு தென்னை மரத்துக்கு ஒரு தேங்காயை நடுகிறோம். அந்த மரம் வளர்ந்து விட்டது, கனி கொடுக்க ஆரம்பித்து விட்டது, 100 காய்களுக்கு மேல காய்த்து விட்டது. உங்களுக்கு ஆசை, அந்த விதை எவ்வளவு வல்லமையான விதையா இருக்கும். ஒரு விதையை போட்டேன் 100 காய் வந்துச்சே, அந்த விதையை இப்ப நான் எடுக்கணும்னு சொல்லி மண்ணை தோண்டி பார்த்தா அந்த விதையை எடுக்க முடியுமா? என்னாகும்? ஒரு நெல் போடுகிறீர்கள், விளைந்து விட்டது, விதையை தேடினா விதை இருக்குமா? என்னாகும்? காணாமல் போய்விடும். நீங்கள் விளைச்சல் கொடுத்த உடனே நீங்களும் காணாமல் போய்விடுவீர்கள். ஆமா, எப்படி தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, அது நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு கூட்டம் பேரு எழும்பி வந்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அந்த குறிப்பிட்ட அளவுல சீக்கிரமே அது வரும்போது கர்த்தருடைய அந்த எழுப்புதல் திட்டத்தை நீங்க நிறைவேற்றி முடிச்சிருந்தா திடீரென்று ஒரு நாள் இரவிலே ஒரு எக்கால சத்தம் கேட்கும். மத்தவனு கேட்காது, எல்லா கிறிஸ்தவனும் கேட்காது, ஞானஸ்நானம் எடுத்தவனுக்கு எல்லாருக்கும் கேட்காது, காணிக்க கொடுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் கேட்காது. யாருக்கு கேட்குமா? கர்த்தருடைய சித்தத்தை செய்து முடித்தவர்கள், கடைசி காலத்துல கர்த்தர் வைத்திருந்த சித்தத்தை நிறைவேற்றி முடித்தவர்கள், இவங்க காதுல மாத்திரம் கேட்கும். பக்கத்துல இருக்கவனை எழுப்புனா கூட அவனுக்கு கேட்காது. எழுப்பி சொல்லுவீங்க, உனக்கு சத்தம் கேட்குதான்னு கேட்பீங்க. ரெண்டு பேர் படுக்கையில் இருப்பாங்க, ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், அப்படித்தானே போட்டிருக்கு. எழுப்பி சொல்லுவீங்க, அவன் சொல்லுவான் உனக்கு வேற வேலையே இல்லை, திருப்பத்தூர் போகாத போகாதன்னு சொன்னா போயிட்டு ராத்திரி தூங்க மாட்டாம நீயும் தூங்காம என்னையும் எழுப்பி எக்காலம் கேட்குது, எழுப்புதல் கேட்குதுன்னு என்னை தொந்தரவு பண்ணுகிறாயான்னு சொல்லிட்டு அவன் தூங்கிடுவான். இந்த சத்தம் கேட்கும், உங்களை தூங்க விடாது. நீங்கள் மேலே போய் பார்ப்பீங்க, மாடியிலையோ மொட்டை மாடி இருந்துச்சுன்னா அங்கே போய் பார்ப்பீங்க, என்னடா சத்தம் கேட்குது, வானத்திலிருந்து நீண்ட நெடுந்துணியார் எக்கால சத்தம். திடீர்னு நீங்க பார்ப்பீங்க, வானத்துல மனிதர்கள் மேலே எழும்பி போய் கொண்டிருப்பாங்க. யார் அப்படின்னு கேட்டா, கல்லறைகள் திறக்கப்பட்டு கர்த்தருக்குள் மரித்த பரிசுத்தவான்கள். எல்லா பரிசுத்தவான்களும் இல்லை. நீங்க கல்வெட்டுல பரிசுத்தவான் போட்டாலாம் எந்திரிக்காது. அது உண்மையிலேயே பரிசுத்தவானா இருக்கணும், உண்மையிலேயே கர்த்தருக்குன்னு ஊழியம் செஞ்சிருக்கணும், கர்த்தருக்குன்னு விளைச்சல்களை கொடுத்திருக்கணும். அவர்கள் கல்லறைகள் திறந்து அவர்கள் யாவரும் உயிரோட வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். அல்லேலூயா. அதை நீங்க பார்த்து ஆச்சரியப்படும் போதே ஒரு இமைப்பொழுதிலே, ஒரு நொடி பொழுதிலே உங்களுக்குள்ளே ஒரு சிலிர்ப்பு உண்டாகும். நீங்களும் வானத்தை நோக்கி உயிரோடு எடுத்துக்கொண்டு போகப்படுவீர்கள். அதுதான் நடக்கும். அதுதான் அந்த விதை காணாம போறது. அந்த விதைகள் காணாமல் போய்விடும். கர்த்தர் அவைகளை எடுத்துக்கொண்டு போய்விடுவார். அவைகள் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். வேதம் அதை குறித்து சொல்லுகிறது. 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 15, 16, 17 வசனங்கள்ல படிச்சு பாருங்க. முதல்ல வானத்திலே நெடுந்துணியா எக்காலம் ஒலிக்கும். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிரோடு எழும்பிருப்பார்கள். அப்பொழுது உயிருள்ளவர்களாகிய நாமும் வானத்திலே அவரை எதிர்கொண்டு போக புறப்படுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? இயேசு பூமிக்கு வரமாட்டார், எதிர்கொண்டு நீங்கள் தான் வானத்துக்கு போவீங்க. இயேசு வானத்திலிருந்து இறங்கி மத்திய வானத்துல நிப்பார். நீங்க பூமியிலிருந்து ஏறி மத்திய வானத்துக்கு போவீங்க. இயேசுவை சந்திப்பீர்கள். எப்படி இருக்கும்?
யாரை பத்தி பாடினமோ, யாரை பத்தி பேசினமோ, யாரை பத்தி வேலை செஞ்சோமோ, அந்த இயேசுவை முகமுகமாய் பார்க்கிறோம். அது சந்தோஷம் இருக்கும். அப்படியே கர்த்தர் நம்மை அப்படியே அழைத்து கொண்டு போயிடுவார். நம்ம போனது யாருக்குமே தெரியாது, யாருக்கும். ஏன்னா நம்மை பத்தி யார் கவலைப்படுறா? கவலைப்பட்டா தானே தேடுவாங்க. தொலைஞ்சாண்டா வீடு எங்கேயோ காணோம், அது எல்லாம் ஊற்றி மூடிடுவாங்க.